Madurai. நான் கட்டியிருக்க sorry it's a sequence khadi khadi linen. இது பாவை துகிலோடது தான். ஃபுல் சீக்வன்ஸ்னா எக்ஸ்ட்ரா வீவிங்கில் வரதில்லை, இது வீவிங்குள்ளேயே வருது. மேலே எம்போஸ்ட் ஆகாது, இது வீவிங்குள்ளேயே ப்ராசஸ்டு. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்கும். அத்தை தேய் அப்படின்னு பாப்பாரு, அதுதான் அழகு. சூப்பர். உங்கள் அத்தையா அப்படின்னு கேட்டால் ஆமான்றுவேன். சொல்லுங்க. Rate Seven double nine.
Seven double nine ma'am.
பாப்பாக்கு அத்தை, அதனால நாங்களும் அத்தைன்னு தான் சொல்லுவோம். லேடி தங்கம் அத்தை தானே? பிடிச்சிருக்கு. சூப்பர் பல்லு அண்ட் ப்ளவுஸ் செவன் டபுள் நைன். இதுவும் காதி தான், Khadi cotton.
Khadi.
இப்போ நான் கட்டியிருக்கிறது காதி காட்டன் தான். ஆனால் என்னென்ன அது ஸ்டாக் வந்து ஒரு டூ டேஸில் கொடுத்துருவாங்க உங்கள் கையில். இதுவும் காதி காட்டன். இது ஆரஞ்சு வித் பிங்க், பட்டாசு பட்டாசு அப்படி சொல்லுவோம்ல மேம், பட்டாசு அந்த மாதிரி இருக்கும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் எல்லாமே ஆரஞ்சு வித் பிங்க் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல். அடி தூள் கோபால், அடி தூள் மேம். இதெல்லாமே செவன் டபுள் நைன் தான், ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தான்.
Yes ma'am.
காதி காதி ஃபினிஷிங் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. பல்லு அண்ட் ப்ளவுஸ் பாரு, எல்லோ கலரில் வரும் மேம். சுட சுட கொஞ்சம் புக்கிங் போட்டுக்கோங்க, அது மட்டும்தான் வேணும். செவன் டபுள் நைன், ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
சுட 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 சுட.
சுட சுட புக்கிங்கோ, அது அவளுக்கு கேக்குதா? எல்லா பிள்ளைங்களும் அதை கவனிக்குதியா? அடி தூள் இல்ல, அடி தூள்.
என் பாப்பாவுக்குமே அதான் பிடிக்கும்.
இது என்னதுடா?
சுட சுட.
சாரி அப்படியா?
கோபாலு.
கோபாலா? இந்த கோபால் ஏன்றா பிள்ளைங்களாம் எந்த கோபால சொல்லும்?
எல்லோ எல்லோ.
கோபால் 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 கீக்கிபா கோபால் அப்படின்றாங்களே. பல்லு அண்ட் பிளவுஸ். ஐயோ கோபால் பேர் வச்சிருக்காங்களா மன்னிச்சு, அவங்க தான் என்ன பார்க்கும்போது நீ தான் அந்த கோபாலை கூப்பிட்றதான்னு கேட்குறாங்க, அதனால பதட்டம். சூப்பராக இருக்கக்கூடிய ஃப்ளாரல்ல த்ரெட் ஒர்க்கு. இது நம்ம இந்த பூ இருக்கும் தெரியுமா, பவளமல்லி அத்தே, கரெக்டு, சூப்பர்.
பவளமல்லி ma'am.
பவளமல்லியே தான். ஆனால் ரன்னிங் இப்போ நான் கட்டி இருக்கிறதுலையுமே ஓ contrast. Rate
Eight fifty ma'am.
eight fifty. சம்மருக்கு ஸ்பெஷலாக கொடுக்குறீங்க அத்தே. Free shipping Tamil Nadu.
Yes.
ரெண்டு எடுத்தா பேன் இண்டியாவா?
ஆ,
ஆமாம். எல்லாத்தையும் எப்படிலாம் கேட்டுக்கியா, எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் யோசனை பண்ண மாட்டோமே, கேட்டு வாங்கிடுவோமே. பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங் வாங்குறது ஒரு பெரிய பெருமை. பேன் இண்டியா உங்களுக்காக தான் போராடி வாங்கிட்டு இருக்கேன். பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங்கை நீங்கள் ரெடி பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஒரு பக்கம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். உட்காந்து அடுக்குனீங்கன்னா டப்புன்னு வந்துடுவேன். அவங்களது தான் பல்லு ப்ளவுஸ் இதுலேயும் இருக்குது.
அது ஃபைவ் நைன்ட்டி தான் வருது மேம்.
அப்போ வேண்டாம் எடுக்காதீங்க. ஆனால் புடவை பெருசாக இருக்கும், ஆறு மீட்ரு வரும் புடவை. சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்குது. Triple nine.
Eight fifty ma'am.
Oh only eight fifty, only eight fifty. சுட சுட புக்கிங்கு, ஒன்லி எயிட் ஃபிஃப்டி. ஏன்னா அங்கே உட்காந்து நீங்கள் பிரிச்சுக்கிட்டு இருக்கலாம். தோடெல்லாம் பாருங்க எப்படி அழகாக போட்டு வரேன்னு பாருமா, அழகாக இருக்கு.
செமையாக இருக்கு.
அந்த பிள்ளைக்கு அழகாக இருக்கும் எல்லாம்.
இல்லை மேம், உங்களுக்கு அழகா இருக்கு மேம்.
பல்லு அண்ட் ப்ளவுஸு. வே நாளைக்கு ப்ரோக்ராம்க்கு வரலன்னா காரணம் அத்தே நீங்கள் தான், நீங்கள் தான் அத்தே காரணம் சொல்லிட்டேன்.
சுற்றி போட்டுருவோம் மேம்.
ஆ சூப்பராக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் இதுதான் எயிட் ஃபிஃப்டி.
எஸ்.
அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல். நான் வேர் பண்ணியிருக்கிறதுல இது சீக்வன்ஸு. சீக்வன்ஸ் இல்லாமல் வேணும் அப்படின்னா கிடைக்கும். ஏன் கல்பனா மேம்? கோவாலே என்ன கோவாலே? கல்பனா கோவால் தான் எப்போவுமே. அவங்க தான் கோவால் எங்களுக்கெல்லாம். எஃப்டபிள்யூகே கோவாலே கல்பனா மேம் தான். சூப்பர் மேம், ப்ளவுஸு சூப்பராக. இது இன்னைக்கு வேற லெவல் ரிவ்யூ. இதில் குடுத்துக்கிட்டே இருக்கும், குடுத்து மாலலை நிற்க முடியலடா அப்படின்ற மாதிரி. மேம் இது காட்டன் காதி, அவ்வளோ சூப்பர் டெம்பிள் பார்ட்ரு. சுட சுட புக்கிங்க. பல்லு ப்ளவுஸ் கொடுங்க.
நல்ல வேளை தப்பிச்சிட்டடா.
ஏன் மம்மி?
வந்துருச்சு ஏசி.
ஆமாம் தப்பிச்சிட்டேன். இருந்தாலும் ஃபேனு வருச்சுல.
ஆமாம், ஒரே டென்ஷனாக இருந்துச்சு எனக்கு, கரண்ட் இல்லாமல் மேலே நிற்கிறது. ஓகே தானே?
யா டன், thank you. இத்தனை தடவை ஏறி இறங்குறோமே, நம்ம காலுன்னு ஒன்று இருக்குன்னு நினச்சிக்கோங்க.
இந்த ஃபேனு கூட இருக்கட்டும். ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த ஃபேனும் இருக்கட்டும், அப்படியே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அப்படியே இருக்கட்டும், நல்லா இருக்கு.
ஆ, கொடு.
தூங்கிறாரு.
குசும்பு பத்தியா? இல்லை மம்மி இங்கே பாருங்க, டார்லிங்க்கு வாய் ஜாஸ்தி, வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு மம்மி.
ஆ, அடிய போடுறா, அடிய போடுறா.
சூப்பராக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ். பேசுறதுன்னா நான் மட்டும் தான் பேசணும்.
Seven double nine ma'am.
Seven double nine.
குட்டியா.
சுட சுட. ஓ நான் குட்டி குட்டியா சொன்னேன்ல, இந்த பிள்ளை எப்படிலாம் கவனிக்கிறா பாருங்க. குட்டி குட்டியா. ஐயோ ஐயோ, ஏய் பயங்கர பிரில்லியன்ட்ரா. குட்டி குட்டியா பூ அழகு. கரெக்டாக கவனிங்க. எந்த பிள்ளை முன்னாடி நான் வாயே திறக்கூடாதுன்னு இருக்கிறேன்.
அது என்னோட கலர்.
கலரா இது? It's lavender, violet lavender. குட்டி குட்டியா பூ, குட்டி குட்டியா, குட்டி குட்டியா, இல்லைல்ல குட்டி குட்டியா. வாவ், எப்படி சொல்றாங்க பாருங்க பிள்ளைங்க.
வாவ்.
இவங்க வாவ் கேக்குதா? பாவை துகில் வந்தாலே வாவ் தான். யா ஈஸ்வரன் ப்ரோ வணக்கம். நான் எப்பவும் ரெடி இருக்கேன். ஈவினிங் உங்களுக்காக வெயிட். மா இருமா, எனக்கு இப்போ நெஞ்சூ அப்படின்ற மாதிரி இருக்கு.
Seven fifty ma'am.
பல்லு and blouse only seven fifty. Stripes பாருங்க, பிங்க் ரொம்ப அழகாக இருக்கு. இந்த மாதிரி கட்டலாம் அத்தே. மல்டிபிள் வேணும் அத்தே, இல்லைன்னா கும்மிடுவாங்க அத்தே, என்னையும் சேர்த்து உங்களையும் சேர்த்து.
வாங்க
பாப்பா செய்யிங் சுட சுட தோசை குடு. ஓ எல்லா குழந்தையுமா? வெரி குட், thank you தங்கம், பாய், பத்திரம். ஜிஎஸ்டி பில் எடுத்துட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் கேட்கல மேம். நான்லாம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன், ஒன்றுமே கேட்கல.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு நாள் தானே.
வச்சுக்கோங்க பில்லிங். உங்க உங்களோட பர்ச்சேசிங் பில்லிங் கேட்கலன்றது ஒரு இது வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
திடீர்னு வந்துட்டா என்ன செய்ய? Seven fifty.
எல்லாரும் ஜிஎஸ்டி பில்லாமல் வராதீங்க. பர்ச்சேஸ் பண்ண பில் இருந்தால் யாருமே உங்களை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ ஆஷ் கலரில் அந்த புட்டா, அந்த புட்டாவே செவன் ஃபிஃப்டி தான்.
Seven fifty.
சூப்பராக இருக்குங்க. உங்கள் சாரிக்கு நான் அடிமை அப்படின்ற மாதிரி இருக்கலாம். வேற லெவல், வேற லெவல் குவாலிட்டி ஸ்பீக்ஸ் மேம், வேற லெவல். பல்லு அண்ட் ப்ளவுஸ் செவன் ஃபிஃப்டி தான். சுட சுட புக்கிங்க போடுங்கோ. குட்டி குட்டி பூ, இது பெரிய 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 பூ. பல்லு அண்ட் ப்ளவுஸ் எந்திரிச்சிட்டா பாரு.
Seven double nine ma'am.
Seven double nine, வெறும் செவன் டபுள் நைன். இதுக்கு மேலே மல்மல்லா காட்டனும் வருது.
ஆமாம், மல்மலும் காட்டனும் இருக்கும்.
Cotton cotton saree, pure cotton. அழகு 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 அழகு. பல்லு அண்ட் ப்ளவுஸ் சொல்லுடா, அழகு சொல்லு. பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் பாருங்க, அழகு அழகு புள்ள.
அல்லது
நல்லா இருக்கா?
ஆன்டி என்னடா வேற யாராவது எடுக்கையில பார்த்துருப்பாங்க.
ஆண்டியா? பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. Pure cotton. இது எவ்வளோங்க?
Six fifty ma'am.
ஓ ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட லுக்கே அல்டிமேட். ப்ளவுஸ் எல்லாமே super. Saree very beautiful, very very பியூட்டிஃபுல்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கு.
Pink colour.
பல்லு and blouse
Pink colour.
extraordinary ma'am. பாவை துகில் மேம். காட்டன் சாரீஸ்னாலும் எந்த சாரீஸ்னாலும் பட்டாசா கிளப்புறாங்க. பிளவுஸ் ஆமாண்டா தாரு, சூப்பரா இருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி தான் இதெல்லாம். பியூர் காட்டன் அறுநூத்தம்பது ரூபா, ப்ரீமியம் குவாலிட்டி. கங்கா ஜமுனா எப்பவுமே வேற லெவல் தான். பல்லு and blouse only six fifty. சுட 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 புக்கிங். தெய்வமே நெக்ஸ்ட் ஃபிலிம். ஆனா நீ சொல்லிட்டே தான் இருக்க சரவணா, ஒண்ணுக்குமே நீ போக மாட்டேங்கிற. உன் ரூட்டே நீ வேற பிஸ்னஸ் பண்றன்ற.
Five fifty.
எதுலயாவது ஒன்று கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும். நல்லா இருக்கா? காட்டன் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
Wow wow wow
ப்ளவுஸோட இருக்கு ma'am.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
wow.
வாவ் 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 எப்படி சொல்றா பாருங்க. ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு. சுட சுட புக்கிங்க.
எதனால?
இது என்ன புடவை? சுங்குடி காட்டன் சாரி, பியூர் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ப்ரீமியமாக டெய்லி வேர் பண்ணிக்கலாம் ஜில்லுன்னு. அத்தைக்கு கொடுக்கலாமா இதை? அத்தைக்கு கொடுக்கலாமா? இல்லை பார்க்குற அத்தைங்களுக்கு கொடுக்கலாமா?
சூப்பர்.
பல்லு ஒன் ப்ளவுஸ் சூப்பர். இதுமா ஐயோ சூப்பர்.
Five fifty ma'am. Blouse இருக்கு.
How to ஆர்டரா? எல்லாமே காட்டன்னாலே பாவை துகில் ஞாபகம் வந்துடும். இனிமே ப்ளவுஸும் வருவதுக்கு.
ஆமாங்க.
மேம் எல்லாரும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ், ஹம்பிள் ரெக்வஸ்ட். நான் கேட்கறதுல அர்த்தம் இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். Blouse super. வாட்சிங் your live is very energy and feeling good. Super Thangam, super Thangam. When you are notice our messages ஒரு தனி ஹாப்பினஸ். ஓ thank you. அதுலேயே ஷாப்பிங் இன்ட்ரெஸ்ட் வருது. ஓ thank you தங்கமே. சூப்பராக இருக்குது இந்த இந்த டிசைன். இது பாருங்களேன், இதுதான் சாரி பாடி லுக்கே இதுதான். அப்புறம் பல்லு, this is the pallu and blouse இதுதானே.
Ma'am blouse பிளைனுங்க.
Okay plain five fifty தான்.
Five fifty.
சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ஸ்பீக்ஸ்ரா ஸ்பீக்ஸ் அடி தூள் எப்படி இருக்கு பாருங்க. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
Five fifty.
Five six
Rajmata தானே? ஏன் சொல்லாமா? ராஜமாதா பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
ட்ரை பண்ணுறேன்.
ஏதோ ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணி.
என்ன என்ன கலாய்க்கிறா ஒரு பாப்பா, என்ன கலாய்க்கிறா மதுரை பாப்பா.
Six fifty ma'am.
இது சிக்ஸ் ஃபிஃப்டியாடா?
Yes ma'am.
இது சிக்ஸ் ஃபிஃப்டியா?
இது five fifty ma'am.
Five fifty. இதுலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டியா?
Six fifty ma'am.
Okay. Blouse பிளெயின் வரும்.
இதில் ப்ளவுஸ் வரல மேம். அது.
நல்லா இருக்கு மேம். ஏன் மேம் அவ்வளோ அழகாக கொடுக்குறீங்க? எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஒன்று எடுத்தா, ரெண்டு எடுத்தா பேன் இண்டியா.